Hi guys, welcome to our channel Sibi Kumar Vlogs. இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, காரைக்கால் செல்லும் ரயில் சேவைகள் அடுத்த ஆறு நாட்களுக்கு நாகூர், நாகப்பட்டினம் போன்ற பகுதிகளுடன் நிறுத்தப்பட இருக்கிறது. இதே போலவே தென்காசி வழியாக இயக்கப்படும் தாம்பரம் கொச்சுவேலி ஏசி சிறப்பு ரயில் சேவை தொடர்ந்து ஆறு சேவைகள் நீட்டிக்கப்பட்டிருக்கிறது. மற்றும் நாகர்கோவில் தாம்பரம் சிறப்பு ரயில் சேவையும் தொடர்ந்து நீட்டிக்கப்பட்டிருக்கிறது. இன்றைய தினம் இதை பற்றி தான் இந்த ஒரு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்க போறோம். சேனல் யாராவது புதுசாக வந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் பெல் ஐக்கானால போட்டுருங்க. அப்போ நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். காரைக்கால் ரயில் நிலையத்திலிருந்து பேரளம் செல்லும் ரயில் பாதையில் நடைபெற இருக்கும் பொறியியல் பணிகள் காரணமாக காரைக்கால் செல்லும் ரயில் சேவைகளில் அடுத்த ஆறு நாட்களுக்கு மாற்றங்கள் செஞ்சிருக்கிறாங்க. அதன்படி train number zero six eight three two Thanjavur Karaikal DEMU ரயிலானது தினமும் காலை தஞ்சாவூரிலிருந்து ஆறு ஐம்பது மணிக்கு புறப்படும். இந்த டெமு ரயில் நாளைய தினம் ஜூன் இருபத்தி எட்டாம் தேதியிலிருந்து ஜூலை மூன்றாம் தேதி வரை தஞ்சாவூரிலிருந்து நாகூர் வரை மட்டுமே இயக்கப்படும் என அறிவித்திருக்கிறாங்க. நாகூர் காரைக்கால் இடையே இந்த ரயிலானது பகுதியாக ரத்து செய்யப்பட இருக்கிறது. அதே போலவே இதே ரயில் பெட்டிகளை பயன்படுத்தி இயக்கப்படும் காரைக்கால் வேளாங்கண்ணி டெமு ரயிலும் நாகூர் ரயில் நிலையத்திலிருந்து இயக்கப்பட இருக்கிறது. Train number zero six seven three three Karaikal Velankanni DEMU இந்த ரயிலும் நாகூர் ரயில் நிலையத்திலிருந்து நாளைய தினம் ஜூன் இருபத்தி எட்டாம் தேதியிலிருந்து ஜூலை மூன்றாம் தேதி வரை புறப்படும் என அறிவித்திருக்கிறாங்க. இதே போலவே train number zero six four nine zero Tiruchirappalli Karaikal special இந்த ரயிலானது திருச்சியிலிருந்து காலை ஆறு ஐம்பது மணிக்கு தினமும் புறப்படும். இந்த ரயிலும் நாளைய தினம் ஜூன் இருபத்தி எட்டாம் தேதியிலிருந்து ஜூலை மூன்றாம் தேதி வரை திருச்சியிலிருந்து நாகூர் வரை மட்டுமே இயக்கப்படும் என அறிவித்திருக்கிறாங்க. நாகூர் காரைக்கால் இடையே ரத்து செய்யப்படுகிறது. மறுமார்க்கத்தில் இதே பெட்டிகளை பயன்படுத்தி காரைக்காலிலிருந்து தஞ்சாவூருக்கு இயக்கப்படும் பயணிகள் ரயில் சேவையும் நாகூரிலிருந்து இயக்கப்பட இருக்கிறது. Train number zero six four five seven Karaikal Thanjavur special இந்த ரயிலும் ஜூன் இருபத்தி எட்டாம் தேதியிலிருந்து ஜூலை மூன்றாம் தேதி வரை நாகூரிலிருந்து புறப்பட்டு தஞ்சாவூருக்கு செல்லும் என அறிவித்திருக்கிறாங்க. இந்த ஆறு நாட்களும் காரைக்கால் நாகூர் பகுதி ரத்து செய்யப்படுகிறது. இதே போலவே train number zero six eight eight zero Tiruchirappalli Karaikal DEMU இந்த ரயிலானது திருச்சிராப்பள்ளியிலிருந்து தினமும் காலை எட்டு முப்பத்தி ஐந்து மணிக்கு புறப்படும். இந்த ரயிலும் நாளைய தினம் ஜூன் இருபத்தி எட்டாம் தேதியிலிருந்து ஜூலை மூன்றாம் தேதி வரை நாகூர் வரை மட்டுமே இயக்கப்படும் என அறிவித்திருக்கிறாங்க. இதே ரயில் பெட்டிகளை பயன்படுத்தி மறுமார்க்கத்தில் இயங்கக்கூடிய zero six seven three nine Karaikal Tiruchirappalli DEMU ரயிலானதும் நாகூர் ரயில் நிலையத்திலிருந்து இயக்கப்படும் என அறிவித்திருக்கிறாங்க. இந்த ஆறு நாட்களும் திருச்சியிலிருந்து காரைக்காலுக்கும் காரைக்காலிலிருந்து தஞ்சாவூர் போன்ற பகுதிகளுக்கும் இயக்கக்கூடிய பேசஞ்சர் ரயில்கள் நாகூர் ரயில் நிலையத்திலிருந்து இயக்கப்படும் என அறிவித்திருக்கிறாங்க. இதே போலவே train number one one zero one seven Lokmanya Tilak Karaikal express June இருபத்தி ஒன்பது அன்று லோக்மான்ய திலக் ரயில் நிலையத்திலிருந்து புறப்படக்கூடிய ரயில் நாகப்பட்டினம் ரயில் நிலையம் வரை மட்டுமே இயக்கப்படும் என அறிவித்திருக்கிறாங்க. நாகப்பட்டினம் காரைக்கால் இடையே ரத்து செய்யப்படுகிறது. இதே போலவே train number one one zero one eight Karaikal Lokmanya Tilak express இந்த ரயில் ஜூன் முப்பது அன்று நாகப்பட்டினம் ரயில் நிலையத்திலிருந்து இயக்கப்படும் என அறிவித்திருக்கிறாங்க.
காரைக்கால் நாகப்பட்டினம் இடையே இந்த குறிப்பிடப்பட்ட பகுதி இந்த நாட்களில் ரத்து செய்யப்படுகிறது. இதே போலவே train number one six one one eight Ernakulam Karaikal express எர்ணாகுளத்திலிருந்து June இருபத்தி ஏழு மற்றும் ஜூலை ஒன்று ஆகிய தேதிகளில் புறப்படக்கூடிய ரயில் நாகப்பட்டினம் வரை மட்டுமே இயக்கப்படும். அதே போலவே ஜூலை இரண்டு அன்று புறப்படக்கூடிய ரயில் நாகூர் வரை இயக்கப்படும் என அறிவித்திருக்கிறாங்க. இதே போலவே train number one six one seven five Chennai Egmore Karaikal express July இரண்டு அன்று சென்னை எழும்பூரிலிருந்து புறப்படக்கூடிய ரயில் நாகப்பட்டினம் வரை மட்டுமே இயக்கப்படும். இதே போலவே train number one six one eight seven Karaikal Ernakulam express July மூன்று அன்று இந்த ரயில் நாகப்பட்டினத்திலிருந்து எர்ணாகுளத்துக்கு இயக்கப்படும் என அறிவித்திருக்கிறாங்க. காரைக்கால் நாகப்பட்டினம் இடையே வருகின்ற ஜூலை மூன்றாம் தேதி அன்று ரத்து செய்யப்படுகிறது. இவ்வாறு காரைக்கால் ரயில் நிலையத்தில் நடைபெற இருக்கும் பொறியியல் பணிகள் காரணமாக ரயில் சேவைகளில் மாற்றங்கள் செஞ்சிருக்கிறாங்க. இந்த மாற்றங்கள் அனைத்தையும் தெரிந்து கொண்டு உங்கள் பயணங்களை திட்டமிட்டுக் கொள்ளுங்கள். இதே போலவே தென் மாவட்டங்களிலிருந்து சென்னைக்கு இயக்கப்படும் இரண்டு சிறப்பு ரயில் சேவைகள் தொடர்ந்து நீட்டிக்கப்பட்டிருக்கிறது. தாம்பரத்திலிருந்து தென்காசி கொல்லம் வழியாக கொச்சுவேலிக்கு வாரம் இருமுறை ஏசி சிறப்பு ரயிலானது இயக்கப்பட்டு வருகிறது. இந்த சிறப்பு ரயில் சேவை தொடர்ந்து ஆறு சேவைகளுக்கு நீட்டிக்கப்பட்டிருக்கிறது. Train number zero six zero three five zero six zero three six Tambaram Kochuveli Tambaram. இந்த சிறப்பு ரயிலானது தாம்பரத்திலிருந்து வியாழன் மற்றும் சனிக்கிழமைகளிலும் கொச்சுவேலியிலிருந்து வெள்ளி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளிலும் இயக்கப்படுகிறது. தாம்பரத்திலிருந்து ஜூலை நான்காம் தேதியிலிருந்து ஜூலை இருபதாம் தேதி வரை ஆறு நாட்களுக்கு இந்த ரயில் கொச்சுவேலியை நோக்கி இயக்கப்பட இருக்கிறது. மறுமார்க்கத்தில் கொச்சுவேலியிலிருந்து ஜூலை ஐந்தாம் தேதியிலிருந்து ஜூலை இருபத்தி ஒன்றாம் தேதி வரை ஆறு சேவைகளுக்கு இந்த ரயில் தாம்பரத்தை நோக்கி இயக்கப்பட இருக்கிறது. இந்த ரயில் ஞாயிற்றுக்கிழமைகளில் தாம்பரம் மார்க்கத்தில் இயங்குவதனால பொதுமக்களிடையே மிகப்பெரிய வெற்றியை பெற்று தான் இயங்கி வருகிறது. தொடர்ந்து மற்ற சேவைகளிலும் இந்த ரயிலுக்கு நல்ல வரவேற்பு இருப்பதனால தொடர்ந்து இந்த சிறப்பு ரயிலை தெற்கு ரயில்வே இயக்குறாங்க. இந்த சிறப்பு ரயிலானது தாம்பரத்திலிருந்து விழுப்புரம், திருச்சி, மதுரை, விருதுநகர், ராஜபாளையம், தென்காசி, புனலூர், கொல்லம் வழியாக கொச்சுவேலிக்கு இயக்கப்பட்டு வருகிறது. இதே போலவே நாகர்கோவில் தாம்பரம் இடையே வார இறுதி நாட்களில் சிறப்பு ரயிலானது இயக்கப்பட்டு வருகிறது. இந்த சிறப்பு ரயில் சேவையும் தொடர்ந்து மூன்று வாரங்களுக்கு நீட்டிக்கப்பட்டிருக்கிறது. Train number zero six zero one two zero six zero one one Nagercoil Tambaram Nagercoil super fast special. இந்த சிறப்பு ரயில் சேவையானது நாகர்கோவிலிருந்து ஜூலை ஏழாம் தேதியிலிருந்து ஜூலை இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை மூன்று ஞாயிற்றுக்கிழமைகளில் தாம்பரத்தை நோக்கி இயக்கப்பட இருக்கிறது. மறுமார்க்கத்தில் தாம்பரத்திலிருந்து ஜூலை எட்டாம் தேதியிலிருந்து ஜூலை இருபத்தி இரண்டாம் தேதி வரை மூன்று திங்கட்கிழமைகளில் இந்த ரயில் தாம்பரத்திலிருந்து நாகர்கோவில் நோக்கி இயக்கப்பட இருக்கிறது. நாகர்கோவிலிருந்து தாம்பரத்திற்கு இரவு நேர ரயிலாகவும் மறுமார்க்கத்தில் தாம்பரத்திலிருந்து நாகர்கோவிலுக்கு இந்த ரயிலானது பகல் நேர ரயிலாகவும் சிறப்பு ரயில்களாக பல மாதங்களாகவே இயக்கப்பட்டு வருகிறது. தொடர்ந்து மூன்று வாரங்களுக்கு நீட்டிப்பதாக தெற்கு ரயில்வே அறிவித்திருக்கிறது. இதற்கான முன்பதிவுகளும் நடைபெற்று வருகிறது. நாகர்கோவிலிருந்து திருநெல்வேலி, மதுரை, திண்டுக்கல், திருச்சி, விழுப்புரம் வழியாக இந்த ரயிலானது தாம்பரம் வரை இயக்கப்பட்டு வருகிறது. இந்த ஒரு வீடியோவில் தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம like and share and subscribe பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானில் போட்டுருங்க. அப்போ நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.